Hi friends, welcome to traditional food kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி சூப்பரான சுவையான ஒரு வத்தல் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வத்தல் குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் கொஞ்சம் வறுத்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ செய்ய போகிற வத்தல் குழம்புக்காக மட்டும்தான் நான் மசாலா வந்து ரெடி பண்ணுறேன். நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா இதில் எல்லாத்துலேயும் வந்து மசாலாவெல்லாம் நீங்கள் கூட்டியோ குறைச்சோ வறுத்து வச்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கருக விட்டுறாமல் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ இது வறுப்பட்டுக்கிட்டு இருக்கும்போதே இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லி விதை சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லி விதை சேர்க்குறேன். இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் நல்லா வறுத்துக்கணும். இது கொஞ்சம் செவந்து வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா செவந்து வந்துருச்சு. 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து கருக விட்டுறக்கூடாது, அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, கசப்புத்தன்மை வந்துடும். இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 4 வரமிளகாய். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் கருகாமல் நல்லா வறுபடும். ஏன்னா நம்ம வெந்தயம்லாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு கருக ஆரம்பிச்சுவிடும். நம்ம கடைசியாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்க்குறேன். நான் வெள்ளை எள்ளு சேர்க்குறேன், நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா குழம்பு திக்கு கொடுக்கும், ரெண்டாவது நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அதுக்காக நான் சேர்க்குறேன். கடைசியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா எள்ளு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு பொரிய ஆரம்பிச்சிரும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். எள்ளு பொரிய ஆரம்பித்த உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. பாருங்கள், பருப்பு எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சு நல்லா நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் சேர்க்காமையே வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அப்போ மட்டும்தான் நீங்கள் குழம்புக்கு சேர்த்துக்க போகிறீங்க வத்த குழம்புக்கு அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வத்த குழம்புக்கு தேவையான வத்தல் எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு சுண்ட வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு மணத்தக்காளி வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் நல்லா கருக விட்டுறக்கூடாது. லேசாக பொரிஞ்சோடனே நம்ம இதை எடுத்துடணும். பாருங்கள், வத்தல்லாம் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம வத்தல்லாம் பொரித்து எடுத்த அதே எண்ணெயிலேயே என்ன பண்ணப்ப வத்தல் குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. கொஞ்சம் செவந்து வரட்டும். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக 100 கிராம் சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக முடிச்சு வச்சுருக்கேன். நான் தோல் மட்டும் நீக்கிட்டு அப்படியே முழுசு முழுசாக கட் பண்ணாமல் நான் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வத்தல் குழம்புக்கு இந்த மாதிரி முழுசு முழுசாக கிடந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அந்த கருவேப்பிலை உங்களுக்கு வத்தல் குழம்புக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, அது வந்து தோல் மட்டும் நீக்கிட்டு கட் பண்ணாமல் அப்படியே முழுசு முழுசாக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக நம்ம தக்காளி சேர்த்துடலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். தக்காளி வந்து உங்களுக்கு நல்லா வதங்கணும், அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துடலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்குறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வறுத்து பொடி பண்ண பொடியை இப்போ கொதிச்சோன்னே நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்சம் ஒரு கொதிக்கு வரட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ண பொடியிலேருந்து ஒரு 2.5 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். மீதி பொடி இருந்தால் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெய் சேர்க்காம தான் வறுத்துருக்கோம், அதனால் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த பொடி சேர்க்குறப்போ உங்களுக்கு நல்லா குழம்பு திக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கடலைப்பருப்பு எள்ளெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு குழம்பும் நல்லாயிருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பொடி சேர்த்து நல்லா கொதிக்குது குழம்பு. இதில் ஒரு துண்டு அளவு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இது புளிப்பு, காரம், உப்பு எல்லாத்தையுமே சம அளவில் காட்டும். அதனால தான் நம்ம வெல்லம் சேர்க்குறது. குழம்பு ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் வத்தல் குழம்பு. இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம வத்தல் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், குழம்பு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா திக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் வறுத்து வச்ச வத்தலை சேர்த்துடலாம். நீங்கள் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து வத்தலை சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை வந்துடும். அதுக்காக தான் நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நீங்கள் வத்தல் சேர்த்துக்கோங்க. இப்போ வத்தல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வத்தல் சேர்த்து குழம்பு வந்து ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும், நமக்கு வத்தல் குழம்பு ரெடி ஆகிடும். ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை இப்படி கிள்ளி போட்டுடலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். பாருங்கள், வத்தல் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், கமகமான வாசனையோட வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கல்யாணி வீட்டில் எப்படி வத்தல் குழம்பு டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இந்த வத்தல் குழம்பு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.